ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, தடைகளை தாண்டி இப்பதிவை நீ முழுமையாக கேட்டுவிட்டால் உனக்கு எப்பொழுதெல்லாம் உதவி தேவைப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் உனக்கு உதவி செய்ய நானே நேரடியாக வருவேன். எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வேன் அல்லவா, தக்க சமயத்தில் உனக்கு உதவி புரிவேன் என்று. அதற்கு மற்ற நபர்களை அனுப்பித்தான் இந்நாள் வரை உதவி புரிந்து கொண்டேன். நீங்கள் எப்பொழுதப்பா எனக்கு உதவி புரிந்தீர்கள் என்று மட்டும் கேட்டு விடாதே தங்கமே. பல சமயங்களில் நான் உனக்கு உதவியாகவும் உறுதுணையாகவும் இருந்திருக்கின்றேன். நீயே நன்றாக யோசித்துப்பார். சில விஷயங்கள் நீ எவ்வளவு கடினப்பட்டும் அது உனக்கு நடக்கவில்லை. ஆனால் சில விஷயங்களில் நீ எந்தவித கஷ்டமும் படாமல் நீ அமைதியாக அமர்ந்திருந்தால் கூட அந்த விஷயம் உனக்கு நன்றாக முடிந்திருக்கும். நான் சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி எனக்கு சாதகமாக அமைந்தது என்று நீ கூறியிருக்கின்றாய். அதேபோல் நீ சாலைகளில் செல்லும் பொழுது கூட பல சமயங்களில் நான் உன்னையும் உன் உயிரையும் காப்பாற்றி இருக்கின்றேன். நல்ல வேளை ஒரு நொடியில் தப்பித்து விட்டேன் என்ற வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை முறை உபயோகித்திருப்பாய். எப்பொழுதும் நான் உன்னோடு உறுதுணையாக இருந்து வருகின்றேன். ஆனால் எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன் இருப்பேன் என்று சொல்வதினால் உனக்கு என் மீது வார்த்தைகள் மீது நம்பிக்கை இல்லாமல் சென்று விடுகின்றது. நான் தக்க சமயத்தில் என்றும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று இப்பொழுதும் வாக்களிக்கின்றேன். உனக்கான உதவியை செய்ய நானே உன்னிடத்தில் நேரடியாக வரப்போகின்றேன். பண பிரச்சனை இருக்கின்றது, மனதில் ஆயிரம் கவலைகள் இருக்கின்றன. கவலைகளை தீர்க்க வேண்டும், நல்ல செய்தியை கேட்க வேண்டும், பண பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்று பலவிதமான வேண்டுதல்களை நீ என்னிடத்தில் வைத்திருக்கின்றாய். திருமணம், குழந்தை பாக்கியம், நோயற்ற வாழ்வு என பல குழந்தைகளுக்கு பல தேவைகள் இருக்கின்றது. அனைத்து தேவைகளையும் உன் அப்பா நான் உன் அருகில் இருந்து நிறைவேற்றி தருகின்றேன். என்னை பார்த்ததும் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். என் அப்பா எனக்கு தக்க சமயத்தில் உதவி புரிந்து விட்டார் என்று மகிழ்ச்சியாக அடுத்தவரிடத்தில் கூறப்போகின்றாய். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை பார்த்து ஒரு துளி கண்ணீர் சிந்த போகின்றாய். நீ சிந்தும் கண்ணீரில் இருக்கின்றது என் மீது நீ கொண்ட அன்பும் பக்தியும் அளவு. அதே போல்தான் என் பிள்ளையான உன் மீதும் உன் அப்பா நான் மிகுந்த அன்பு வைத்துள்ளேன். அதனால் தான் உன்னை தேடி வருவதாக முடிவெடுத்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நிச்சயம் கஷ்டம் என்ற ஒரு வார்த்தை இடமில்லாமல் கடந்த காலமாக மாறப்போகின்றது. நீ கடந்த காலத்தில் பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இன்று வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அனைத்தும் சரியாகிவிடும், அனைத்தும் மாறிவிடும். கவலைப்படாதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.